Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா.
பரிசுத்தர், பரிசுத்தர், உலகின் தேவனாகிய ஆண்டவர், வானம் பூமி உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஹோசன்னா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை இருத்தி உம்முடைய பிரசன்னத்திலே ஜெபிக்க பண்ணி இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, இயேசு உம்முடைய வல்ல பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க ஆண்டவரே.
Amen, Lord.
Sinai மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், Tabor மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்த பிரசன்னம், Shadrach Meshach அப்தநகேவோடு எரிகிற சூளையிலே உண்டாயிருந்த பிரசன்னம், இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் காணப்பட்டிருந்த பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
மேக ஸ்தம்பமாய் அக்கினி தூணாய் காணப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord.
உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருக்கிற பிரசன்னம் ஆண்டவரே. மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னத்தினாலே அப்பா, இந்த வேளையில நீர் எங்களை மூடி மறைக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. நன்றி ஆண்டவரே,
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே,
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே,
வீட்டிலே நிறைவை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, மனதிலே மகிழ்ச்சியை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, குடும்பத்திலே சமாதானத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, வேலையில மகத்துவத்தை கட்டளையிட்டிருக்கிறீங்களே, வெளியில மேன்மையை கட்டளையிட்டிருக்கிறீங்களே.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே,
அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வருகிறதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி, நன்றி,
அப்பா, பாடுகிற வேளையில பாடலையும், வாசிக்கிற வேளையில வாசகத்தையும் தியானத்தையும் விண்ணப்பத்தையும் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இடத்தை, நேரத்தை, எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்கை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம் அப்பா. எஸ், சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்ளுவீராக அப்பா.
Amen, Lord.
நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
எஸ், ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை உண்டாக்கினீர். ஆமென் ஆண்டவரே. அதனாலே உம்மில் மகிழ்ந்திருக்கிறோம். எஸ் லார்ட், நீரே ஆட்சி செய்கின்றீர். அந்த ராஜாவிலே களி கூறுகிறோம். ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே.
ஆமென், ஆமென்.
இதயங்கள் மலர்கிறது, முகங்கள் மலர்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் மகிழ்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. உண்டாக்கினார் நம்மை, அவரில் மகிழ்ந்திருப்போம். உண்டாக்கினீர் எம்மை, உம்மில் மகிழ்கின்றோம். ஆட்சி செய்கின்றீர், அந்த ராஜாவில் மகிழ்கிறோம். ஆட்சி செய்கின்றீர், எங்க ராஜாவில் களி கூறுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது, இதயங்கள் மகிழ்கிறது. ஆமென். முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை உண்டாக்கினீர் ஆண்டவரே. Yes, you are the one who created us, Lord. ஆமென் ஆண்டவரே. You are the one who created us. Yes, Master. அதனாலே நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. Yes, because you have created, we rejoice in you, O Lord. Yes, we are happy about you, Lord. Yes, we are joyful because you have created us, Lord. Amen ஆண்டவரே. உண்டாக்கினீர் எம்மை, உம்மில் மகிழ்கின்றோம். உண்டாக்கினீர் எம்மை, உம்மில் மகிழ்கின்றோம். ஆட்சி செய்கின்றீர், எங்க ராஜாவில் களி கூறுகிறோம்.
ஆட்சி செய்கின்றீர், அந்த ராஜாவில் களி கூர்கிறோம். Yes, amen. Lord, you are the one who reigns. Yes, Master. You are the one who reigns the whole universe. Yes, Lord. All that is seen and all that are unseen is reigned by you, O Lord. Amen. சகலத்தையும் ஆட்சி செய்கின்ற தேவன் நீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
Yes, you are the ruler. You are the King of kings and you are the Lord of lords, because from you created is everything. Yes, Lord, from you is created everything. Yes, Lord. Amen. ஆண்டவரே. And therefore we rejoice in you, O Lord.
Amen, Lord.
And therefore we rejoice in you, O Master. Yes, Lord. Amen.
Amen, Lord.
ஆண்டவரே. Yes, Lord. உண்டாக்கினீர் எம்மை, அதிலே மகிழ்கின்றோம். உண்டாக்கினீர் எம்மை, அதிலே மகிழ்கின்றோம். ஆட்சி செய்கின்றீர், ராஜாவில் களி கூர்கிறோம். ஆட்சி செய்கின்றீர், ராஜாவில் களி கூர்கிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். இதயங்கள் மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது,
இதயங்கள்
மகிழ்கிறது, முகங்கள் சிரிக்கிறது. மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென். மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து, மனமகிழ்ச்சி நல்ல மருந்து. ஆமென் ஆண்டவரே. நீர் எங்களை உண்டாக்கி இருக்கிறது, நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. என் சகலத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவன், எல்லாவற்றையும் உண்டாக்கின பொழுது ஆண்டவரே, காலம் காலமாய் உண்டாக்கின பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களை உண்டாக்கி, எஸ், இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய உண்டாக்குதலை நினைவு கூறுகிற கிருபையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. நன்றி ஆண்டவரே.
உம்முடைய உண்டாக்குதலின் கிருபையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
வானத்தில் அல்ல ஆண்டவரே, உயரத்தில் ஆண்டவரே, கற்பனை கடங்காத தேவனாய் இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
சகலத்திலும் மேலான சர்வ வல்லவராய் இருந்தும் ஆண்டவரே, எஸ், எங்களை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே, எஸ், எங்களை உண்டாக்கி, எஸ், இந்த இடத்திலே உலாவ விட்டு ஆண்டவரே, அப்பா உம்மை நினைக்கும்படியான அந்த வல்ல வல்ல பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி, கோடி நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். கோடி நன்றி பாடி கொண்டாடுகிறோம். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அப்பா, இதயங்கள் எல்லாம் மகிழ்கிறது ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களை உண்டாக்கி இருக்கிறீர். அதனால நாங்கள் மகிழ்ந்து காணப்படுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ளே எந்த வேளையிலும் இருக்கிறதினாலே, நீர் எங்களோடு எப்பொழுது வாசம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, அப்பா, உம்மிலே மகிழ்கிறோம், உம்மிலே மகிழ்கிறோம், உம்மிலே மகிழ்கிறோம் ஆண்டவரே. Hallelujah, hallelujah, hallelujah. A reading from the book of Prophet Jeremiah, chapter 17, verses 12 and 13.
O glorious throne,
O glorious throne,
exalted from the beginning,
exalted from the beginning,
shrine of our sanctuary,
shrine of our sanctuary,
O hope of Israel,
O hope of Israel,
O Lord,
O Lord,
all who forsake you
all who forsake you shall be put to shame.
shall be put to shame. Those who turn away from you
Those who turn away from you
shall be recorded in the underworld.
shall be recorded in the underworld.
For they have forsaken
For they have forsaken
the fountain of living water,
the fountain of living water, the Lord.
the Lord.
நம் திருத்தூயகம்
நம் திருத்தூயகம்
தொடக்கத்திலிருந்தே
தொடக்கத்திலிருந்தே
உயர்ந்த இடத்தில் அமைந்த
உயர்ந்த இடத்தில் அமைந்த
மாட்சிமிகு அரியணையாய் உள்ளது.
மாட்சிமிகு அரியணையாய் உள்ளது.
ஆண்டவரே, இஸ்ராயேலின் நம்பிக்கையே,
ஆண்டவரே, இஸ்ராயேலின் நம்பிக்கையே,
உம்மை புறக்கணித்தோர் யாவரும்
உம்மை புறக்கணித்தோர் யாவரும் வெட்கமுறுவர்.
வெட்கமுறுவர். உம்மை விட்டு அகன்றோர்
உம்மை விட்டு அகன்றோர்
தரையில் எழுதப்பட்டோர் ஆவர். தரையில் எழுதப்பட்டோர் ஆவர்.
தரையில் எழுதப்பட்டோர் ஆவர்.
ஏனெனில் அவர்கள் வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய
ஏனெனில் அவர்கள் வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய
ஆண்டவரை புறக்கணித்தார்கள்.
ஆண்டவரை புறக்கணித்தார்கள்.
Holy Lord, we commit ourselves unto you.
In this holy moment, Lord, you are our God, and in you we find peace.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
You are exalted from the beginning.
Yes, Lord.
You are the glorious throne.
Amen, Lord.
You are the shrine of sanctuary.
Yes, Lord.
And the Bible says that you are residing within us.
Yes, Lord.
Therefore, Master, help us never to forsake you, Lord.
Yes, Lord.
Help us never to forsake you, Lord.
Yes, Lord.
Most of the time we do forsake you unintentionally, Lord.
Yes, Lord.
And we forsake you when we are not ready to confess our faith in you, Lord. Whatever be the denomination, whatever be the name of the Lord that they serve and we serve, Lord God, help us never to forsake you for the sake of people, Lord.
Yes, Lord. Amen, Lord.
Amen. And yes, Lord, if we happen to forsake and you are writing us into the underworld, therefore, Lord, protect us, guide us, guard us, so that we will find the fountain of living water, the Lord.
Amen, Lord.
Yes, Lord, help us to find out the living water, the Lord, that we may live fully human and fully alive and fully divine, because you are in us, Lord.
Amen, Lord.
Help us to live just like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray.
Amen.
Amen. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, மேன்மை தங்கிய வார்த்தைகளை தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
S, உம்முடைய திருத்தூயகம் தொடக்கத்திலிருந்தே மாட்சிக்குரியதா இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய திருத்தூயகம் நீர் தங்கி இருக்கிற இடம் ஆண்டவரே. நீர் தங்கி இருக்கிற இடம் எங்களுடைய இருதயம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
எங்களுடைய சரீரம் நீர் வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா, அதனாலே உம்மை நாங்கள் எந்த நாளும் புறக்கணிக்காதிருக்கிற ஞானத்தை தாங்கு ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
S, உம்மை புறக்கணிக்காதிருக்கிற ஞானத்தை நீங்க தருவீராக ஆண்டவரே. ஏனெனில் உம்மை புறக்கணிக்கிறதினாலே ஆண்டவரே நாங்கள் பாதாளத்திற்கு எழுதப்பட்டவர்களாய் இருப்போம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
தேவரீர் அதனாலே ஆண்டவரே எங்களை வல்லமையுடன் பாதுகாத்து ஆண்டவரே உம்முடைய பேரிரக்கத்தினால் எங்களை மூடி ஆண்டவரே வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய உம்மை கண்டுகொள்ளுகிற ஞானத்தை தாங்கு ஆண்டவரே. S, வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய உம்மை கண்டுகொள்ளுகிற பற்றி கொள்ளுகிற சிலாக்கியத்தை அப்பா நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அதனாலே நாங்கள் உம்மை போல மாறுவோம் ஆண்டவரே, உம்மை போல காணப்படவும் ஆண்டவரே.
உமக்கு பிரியமாய் இருக்கவும் தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராகப்பா. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம்.
Amen, Lord.
வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீர் எங்களுக்கு தாரமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord. Amen, Lord.
தேவரீர் எங்களை உம்முடைய கண்களுக்கு பரிசுத்த குலம் என அறியப்படுகிற கிருபையை தாங்கு ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு நாங்கள் பரிசுத்தவர்கள் என்று அறியப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. வாழ்வின் நீரூற்றாகி உம்மை புறக்கணிக்காதிருக்கிறதும் உம்மை கண்டு அதிலே பற்றி பிடித்திருக்கிறதுமான மிகப்பெரிய ஞானத்தை நீர் எங்களுக்கு இந்த வேளையில கட்டளையிட்டு விட்டதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
எக்காலத்தும் உம்மை புறக்கணியாதிருக்கிற கிருபை ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்கு தந்து எங்களை ஆசீர்வதித்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய பெற்றோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உடன் பிறந்தோரை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வளிக்கும் நீரூற்றாகிய உம்மை கண்டுகொள்ளுகிற ஞானத்தை அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பெற்றோரோடு பிறந்தவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
Yes Lord, உடன் அவர்களோடு பிறந்தவர்களையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிற சந்ததியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வாழ்வின் நீரூற்றாகி உம்மை கண்டு பற்றி கொண்டிருக்கிற கிருபையை தருவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நீங்க அப்படியே செய்து விட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சுற்றி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
Yes Lord, பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற அத்தனை பேரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே பிள்ளைகளை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே வாழ்வின் நீரூற்றாகிய உம்மை எக்காலத்திலும் பற்றி கொண்டிருக்கிற கிருபை அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நாங்கள் தங்கியிருக்கிற அந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசங்களை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes,
நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே அப்பா வேலி அடைத்து காத்து கொள்ளுவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
வாழ்வின் நீரூற்றாகி ஆண்டவரே உம்மை புறக்கணியாதிருக்கிற கிருபையை அப்பா நீங்க பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உம்மை பற்றி கொண்டிருக்கிற வல்ல கிருபையை அப்பா நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அங்கே காணப்படுகிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் ஆண்டவரே, நீர் அமைத்திருக்கிற ஆளுகையாளர்கள் ஆண்டவரே அப்பா உம்மை புறக்கணிக்காதிருக்கிற கிருபை அவர்களுக்கு நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வாழ்வின் நீரூற்றாகிய உம்மை பற்றி கொண்டிருக்கிற வல்ல ஞானத்தை அந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சபை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண, ஆராதிக்க, மீட்பு பெற வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
ஒய்யாரமாய் வேடிக்கை பார்க்க வருகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
நேரத்தை வீணடிக்க வருகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா போக்கிடம் இன்றி வருகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. யார் யார் என்னென்ன மனநிலையில வருகிறார்கள் என்கிறது உமக்கு நன்றாய் வெளிச்சம் ஆண்டவரே. அந்த இடத்திலே வருகிற பொழுதும் ஆண்டவரே வாழ்வின் ஊற்றாகி உம்மை பற்றி கொள்ளுகிற கிருபையை அப்பா நின் பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
அப்பா நின் பிள்ளைகளுக்கு தந்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா வழிகாட்டி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பக்த சபைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குருக்களை, கன்னியரை, வேதியரை, மேய்ப்பரை, மூப்பர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
குறிப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
எல்லோரும் ஆண்டவரே வாழ்வின் நீர் ஊற்றாகி உம்மை பற்றி கொண்டிருக்கிற அப்பா காலமெல்லாம் பற்றி கொண்டிருக்கிற வல்ல கிருபையை அப்பா நீர் அவர்களுக்கு தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா அப்படியே நீங்க செய்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்.
Yes, Lord.
அவர்களுடைய விண்ணப்பங்களுக்காய் நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா விண்ணப்பங்களையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஏற்ற வேளையில நல்ல பதிலை பிள்ளைகளுக்கு தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். மேன்மையும் மகத்துவமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களை ஜெபங்களில நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வாழ்வின் நீரூற்றாகி உம்மை என்றென்றும் விலகாதிருக்கிற கிருபையை ஆண்டவரே, நாள்தோறும் நொடிதோறும் பற்றி கொண்டிருக்கிற கிருபையை அவர்களுக்கு தந்து விடுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Lord.
ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், ஜெபம் என்றால் என்னவென்றே முழிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க ஆசைப்பட்டும் ஜெபிக்க முடியாமல் தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களுக்காக யாராவது ஜெபித்து எங்களை விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
வாழ்வின் ஊற்று நீர் என அறிந்து கொள்ளுகிற அப்பா அந்த மேன்மை உள்ள கிருபையை நீர் பிள்ளைகளுக்கு தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
மேன்மை உள்ள கிருபையை பிள்ளைகளுக்கு தந்து விடுகிறதுனால நன்றி அப்பா, நன்றி. பிள்ளைகள் எப்படி ஆட்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
S Holi Lord, அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, சிறையிலே மாட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, காவல்களிலே வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வீடுகளிலே அடைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, மனச்சிறையிலே குமுறி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அடிமை தளங்களிலே மாட்டி கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அநாதைகளாக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே, கைவிடப்பட்ட முதியோர் பெரியோர் ஆண்டவரே, எஸ், எல்லா விதமான பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
யாரும் நினைத்து பார்க்காதவர்கள் எல்லாம் ஆண்டவர் இந்த காலை வேளையில நினைத்து பார்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் இந்த பிள்ளைகள் மேல இறங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய வல்ல கிருபையினாலே பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
என்னென்ன தேவைகளோடு பிள்ளைகள் கையேந்தி நிற்கிறார்களோ எல்லா தேவைகளையும் தேவரீர் சந்திக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இவர்கள் எல்லோரும் ஆண்டவரே வாழ்வின் ஊற்று என்று உம்மை கண்டுகொள்ளுகிற அந்த மேலான பாக்கியத்தை தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. Yes, Lord. படித்து கொடுக்கிறவர்கள், கூட படிக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தங்கி இருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அப்பா ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லா இடங்களிலும் உம்முடைய பரிசுத்த கிருபை சூழ்ந்து ஆண்டவரே, அக்கினி மதிலாய் நீர் பிள்ளைகளை வழிநடத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
அப்பா இப்படி பிள்ளைகளை சுற்றி காணப்படுகிற எல்லா ஜனங்களும் ஆண்டவரே, எஸ், வாழ்வின் ஊற்றாகிய உம்மை கண்டு கொள்ளுகிற, பற்றி பிடித்து கொண்டிருக்கிற அந்த வல்ல ஞானத்தை தந்து விட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வும் சிறப்பும் ஜெயமும் தந்து தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எஸ் உம்முடைய நன்மைத்தனங்களினாலே திருப்தியாக்குகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. உண்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், நட்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயம். Amen, Lord.
எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம்.
இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
இந்த நாளும் ஆண்டவரே எஸ் ஆனந்தத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழுமையின் நாளாய், வருமானத்தின் நாளாய், வனப்பின் நாளாய், இந்த நாள் முழுவதும் ஆண்டவரை நாங்கள் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் காணப்பட்டு ஆண்டவரை நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு இருந்து ஆண்டவரை ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான வல்ல கிருபையை தந்துவிட்டதுனால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, Amen, Amen.